Welcome to Jeni Crime Cuts. December 3, 2022 Bihar. அன்னைக்கு காலையில சந்தைக்கு போயிட்டு இருந்த சில பேர் ரோட்டோரத்துல 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு லேடி ரத்த வெள்ளத்துல உயிருக்கு போராடிட்டு இருந்ததை பார்த்து கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. மிருகத்தை கூட இந்த அளவுக்கு கொடூரமா வெட்ட மாட்டாங்கன்னு சொல்ற விதமா தான் அந்த லேடியோட உடல் செதஞ்சிருந்திருக்கு. பட்ட பகல்லையே அந்த லேடிய இப்படி கொடூரமா வெட்ட என்ன காரணம், கில்லர் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. டிசம்பர் 3, 2022 அசோக் யாதவ் நீலம் தம்பதி இவங்க ரெண்டு பேரும் பீகார் பாகல்பூர் மாவட்டத்துல இருக்கிற சோட்டி திலௌரி அப்படிங்கிற கிராமத்துல தன்னோட மகன் மகளோட வாழ்ந்துட்டு வராங்க. தன்னோட பசங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு இந்த தம்பதி ரெண்டு பேருமே வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அசோக் யாதவ் அதே கிராமத்துல கூலி வேலை பார்த்துட்டு இருக்காரு. நீலம் தேவி வீட்லயே இருக்கிறதுக்கு பதிலா இந்த கிராமத்துல ஒரு மளிகை கடை வச்சா அதுல இருந்து ஒரு வருமானம் கிடைக்கும்னு நினைச்சு அந்த கிராமத்துக்கு வெளியில ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறனால இவங்களோட குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்திருக்கு. இப்படி குடும்பமே சந்தோஷத்துல இருந்த இந்த டைம்ல மளிகை கடைக்கு தேவையான பொருட்களையும் வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்குறதுக்காக டிசம்பர் 3ஆம் தேதி நீலம் தேவி தன்னோட மூத்த பையன் குந்தனை சந்தைக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போ அம்மாவும் பையனும் சேர்ந்து சந்தையில வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கினதுக்கு அப்புறம் அங்க இருந்து கிளம்பியிருக்காங்க. இப்போ டூ வீலர்ல வீட்டுக்கு போயிட்டு இருந்த குந்தன் திடீர்னு டூ வீலரை ஸ்டாப் பண்ணி தன்னோட அம்மாவை ரோட்லயே இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போக இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு, நான் இப்போ வேலை விஷயமா வெளியில போகணும், அதனால நீங்க இங்க இருந்தே நடந்து வீட்டுக்கு போறீங்களான்னு தன்னோட அம்மா கிட்ட கேட்டிருக்கான். குந்தனுக்கு அவசர வேலை இருக்கிறனால நீலம் தேவி சந்தையில வாங்கின எல்லா பொருட்களையும் தூக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல குந்தனும் தன்னோட டூ வீலர்ல கிளம்பியிருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு குந்தனோட அப்பா அசோக் யாதவ் தன்னோட மகனுக்கு கால் பண்ணி உன்னோட அம்மாவை எங்க, அவளுக்கு ஏதாவது பிரச்சனையா, உயிருக்கு ஆபத்தான நிலையிலையா இருக்கான்னு கேட்டதும் குந்தனுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. இப்பதான் அம்மாவை பாதி வழியிலேயே வீட்டுக்கு போக சொல்லி இறக்கி விட்டுட்டு வந்தோம், அதுக்குள்ள அப்பா ஏன் இந்த மாதிரி கேக்குறாங்க, அப்படின்னா அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு திங்க் பண்ணிக்கிட்டே தன்னோட அம்மாவை இறக்கி விட்ட அந்த இடத்துக்கு வேகமா வந்திருக்கான்.
இப்போ அந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் மக்கள் கூட்டம் ஃபுல்லா ஒரு இடத்துல கூடி இருந்ததை பார்த்ததும் குந்தனோட ஹார்ட் பீட் வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. தன்னோட அம்மாவுக்கு எதுவும் ஆகியிருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே அந்த மக்கள் கூட்டத்தை தள்ளி விட்டுட்டு குந்தன் அந்த கூட்டத்துக்குள்ள போயிருக்கான். ஆனா குந்தன் தன்னோட அம்மாவுக்கு எது நடக்க கூடாதுன்னு நினைச்சானோ அதுதான் அங்க நடந்திருக்கு. அந்த பிளேஸ் ஃபுல்லா சந்தையில வாங்கிட்டு வந்த எல்லா பொருளும் சிதறி கிடந்தது மட்டும் இல்லாம குந்தனோட அம்மாவோட உடம்பு ஃபுல்லா கூர்மையான ஆயுதத்தால தாக்குன மாதிரியான பலமான வெட்டுக்காயம் இருந்திருக்கு. கூடவே அந்த லேடியோட கால், தொடை, வயிறு, முதுகு இப்படின்னு பல இடங்கள்ல ஆழமான வெட்டுக்காயம் இருந்திருக்கு. நீலம் தேவியோட உடம்பே பார்க்க முடியாதபடி ஃபுல்லா செதஞ்சிருக்கு. அந்த சிதைக்கப்பட்ட உடம்புல இருந்து ரத்தம் வெளியேறிட்டு இருந்திருக்கு. இந்த கொடூர காட்சியை பார்த்த எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அதே இடத்துல நின்னுட்டு இருந்திருக்காங்க. நீலம் தேவியோட பையன் தன்னோட அம்மா இருக்கிற இந்த கோலத்தை பார்த்து என்ன பண்றதுனே தெரியாம கத்தி கதறி இருக்கான். இதுக்கப்புறமா நீலம் தேவிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது அந்த லேடி தன்னோட பையன் குந்தனோட மடியில தான் படுத்திருந்திருக்காங்க. தன்னோட அம்மாவோட உடம்புல இருந்து வர்ற ரத்தத்தை குந்தன் தன்னோட துணியால தொடச்சிட்டு இருந்திருக்கான். அந்த டைம்ல குந்தனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு வார்த்தைகளால சொல்லவே முடியாது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த டாக்டர்ஸ் பேஷண்டோட கண்டிஷன் ரொம்பவே மோசமாகிட்டே வர்றனால எல்லா வசதியும் இருக்கிற வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த லேடிய வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்த இந்த டைம்ல நீலம் தேவியோட உடம்புல இருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியேறினால சம்பவம் நடந்த அன்னைக்கே, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி நைட்டே நீலம் தேவி பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் நீலம் தேவியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. நீலம் தேவியோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் அழுதுட்டு இருந்த இந்த டைம்ல போலீஸ் அவங்க கிட்ட சில கேள்விகளை கேட்கிறாங்க. உங்களுக்கு யார் மேலையாவது சந்தேகம் இருக்கா, உங்களுக்கு எதிரி யாராவது இருக்காங்களான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு அந்த லேடியோட பையன் குந்தன் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதே ஊரை சேர்ந்த 62 வயசான முகமது சாகில் அப்படிங்கிற நபர் மேலதான் சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி குந்தன் அந்த வயசான முதியவரோட பேரை போலீஸ் கிட்ட சொல்ல ஒரு காரணம் இருந்திருக்கு. அந்த காரணம் என்னன்னா, உயிருக்கு போராடிட்டு இருந்த நீலம் தேவி குந்தனோட மடியில இருக்கும்போது இந்த பயங்கரத்தை பண்ணுனது சாகிலும் அவனோட தம்பி சமீமும் சேர்ந்துதான் பண்ணுனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் சாகில பல இடத்துல தேடி இருக்காங்க. ஆனா சாகில் அந்த கிராமத்திலேயே இல்லாம தலைமறைவாகிட்டான் அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. சோ இப்போ சாகிலோட தம்பியை தேடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தலைமறைவா இருந்த சாகிலையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல சாகில் கொலை பண்ணுனதுக்கு சில காரணத்தை சொல்லியிருக்கான். மளிகை கடை வச்சு நடத்துற நீலம் தேவி இந்த சாகில் கிட்ட தன்னோட பொண்ணு நீத்து குமாரியோட திருமண செலவுக்காக அதிகமா பணம் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை சாகில் திரும்ப கேட்கும் போது பணத்தை கொடுக்காம இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா அந்த முதியவர் சாகில் வாங்கின பணத்தை திரும்ப தர சொல்லி நீலம் தேவிக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்திருக்கான். என்னதான் அழுத்தம் கொடுத்தாலும் அந்த லேடி வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்கவே இல்லைன்னு சொல்லப்படுது. இதனால பணத்தை கடனா கொடுத்த சாகிலுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு. கோவத்துல என்ன பண்றதுனே தெரியாம தன்னோட தம்பி உட்பட கூட்டாளியோட சேர்ந்து சந்தைக்கு போயிட்டு வீட்டுக்கு தனியா வந்துட்டு இருந்த நீலம் தேவிய வழிமறிச்சு கூர்மையான ஆயுதத்தால பலமா தாக்கி கொலை பண்ணிருக்கான். ஆனா இந்த முதியவர் சாகில் சொன்ன காரணத்தை கேட்ட நீலம் தேவியோட பொண்ணும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் கொலைக்கு கண்டிப்பா இது காரணம் கிடையாது, வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு போலீஸ் கிட்ட அழுத்தமா சொல்லியிருக்காங்க. இப்படி அழுத்தமா சொல்ல என்ன காரணம்னா, நீலம் தேவியோட பொண்ணு அந்த டைம்ல +2 தான் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதனால அந்த பொண்ணோட வீட்டுல யாரும் திருமணத்தை பத்தி பேசவே இல்லை. சொல்ல போனா திருமணத்துக்கு வரன் மட்டும்தான் வந்துட்டு இருந்திருக்கு. ஆனா நீலம் தேவியோட வீட்டுல இப்பவே திருமணம் பண்ணியாகணும்னு யாருமே பேசல. அப்படி இருக்கும்போது தன்னோட அம்மா சாகில் கிட்ட பணத்தை கடனா வாங்கியிருக்க வாய்ப்பில்லை. அப்படியே கடன் வாங்கி இருந்தாலும் அந்த விஷயம் எங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை சாகில் பணத்தை கடனா கொடுத்திருந்தா பணத்தை கொடுத்ததுக்கான அடையாளமா பத்திரத்துல கண்டிப்பா சைன் வாங்கியிருப்பான். அதனால எவ்வளவு பணத்தை கடனா வாங்குனாங்க அப்படின்னு எழுதி கொடுத்த அந்த பத்திரத்தை காட்ட சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. ஆனா சாகில் கிட்ட பணத்தை கடனா கொடுத்ததுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்ல. சோ இந்த கொலைக்கு கண்டிப்பா இந்த விஷயம் காரணமா இருக்காதுன்னு முடிவு பண்றாங்க. இந்த சூழ்நிலையில இறந்து போன நீலம் தேவியோட பையன் மற்றும் அவங்களோட ஹஸ்பண்ட் இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு முக்கியமான விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் என்னன்னா, இறந்து போன நீலம் தேவியோட ஹஸ்பண்டுக்கு 3 ஏக்கர்ல விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாய நிலம் பக்கத்திலேயே கில்லர் சாகிலுக்கும் விவசாய நிலம் இருக்கிறதா சொல்லப்படுது. சோ இந்த விவசாய நிலத்தினால இந்த ரெண்டு தரப்புல உள்ளவங்களுக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்திருக்கு. இந்த நில பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான கேஸும் கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்கு. ஒருவேளை இந்த நில பிரச்சனைனால கூட நீலம் தேவிய சாகில் கொடூரமா கொலை பண்ணிருக்கலான்னு போலீஸ்க்கு தெரிய வருது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தன்னோட குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நீலம் தேவி அதே கிராமத்துல ஒரு மளிகை கடை நடத்திட்டு வந்திருக்காங்க. அந்த கடைக்கு 62 வயசான முதியவர் சாகில் அடிக்கடி வர்றது மட்டும் இல்லாம பல மணி நேரம் அந்த கடைக்கு வெளியிலேயே உட்காந்து நீலம் தேவி கிட்ட பேசிட்டே இருந்திருக்கான். இப்போ அடுத்தடுத்த சில நாட்கள் அந்த கடைக்கு வந்த சாகில் பல மணி நேரமா நீலம் தேவி கிட்ட பேசிட்டே இருந்திருக்கான். இந்த விஷயம் நீலம் தேவியோட ஹஸ்பண்ட் அசோக் யாதவுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால அசோக் யாதவ் தன்னோட மனைவி கிட்ட, நீ அந்த முதியவர் சாகில் கிட்ட அடிக்கடி பேசாத, வெளியில பாக்குற எல்லாரும் ஒன்னதான் தப்பா நினைப்பாங்க, நமக்கு மேரேஜ் ஆகாத பசங்க இருக்காங்க, சோ நீ அந்த சாகில் கிட்ட பேசுறத அவாய்ட் பண்ணிரு, நீ பேசுறத அவாய்ட் பண்ணுனா அந்த சாகில் கடைக்கு வரமாட்டான், அப்படி அவாய்ட் பண்ணலன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நீலம் தேவி, சரிங்க இனிமே நான் என்ன திருத்திக்கிறேன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா வழக்கம் போல அந்த நபர் சாகில் நீலம் தேவியோட கடைக்கு வந்து பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனா இந்த டைம் நீலம் தேவி அந்த நபர் பேசுற எந்த ஒரு வார்த்தைக்கும் பதில் சொல்லவே இல்லை. இதனால சாகில் என்ன சொல்றான்னா, நீ ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற, எப்பவும் நல்லா பேசிட்டு இருந்த நீ திடீர்னு பேசாம இருக்க என்ன காரணம்னு கேக்குறான். ஆனா இந்த கேள்விக்கு நீலம் தேவி பதில் சொல்லாம இனிமே என் கடைக்கு வந்து பல மணி நேரம் உட்காந்து பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வார்த்தையை கேட்டு கொஞ்ச நேரம் அந்த கடைக்கு வெளியிலேயே உட்கார்ந்துட்டு இருந்த சாகில் திடீர்னு எந்திரிச்சு அவனோட வீட்டுக்கு கிளம்பியிருக்கான். இதுக்கப்புறமா ஒரு வருஷம் அந்த கடைக்கு திரும்ப வரவே இல்லைன்னு சொல்லப்படுது. ஒருவேளை கடைக்கு வரக்கூடாது, பல மணி நேரம் பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொன்னதுனால கோவத்துல சாகில் நீலம் தேவிய கொலை பண்ணிருக்கலாம்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அந்த 62 வயசான சாகிலுக்கு நீலம் தேவி மேல ஒரு கண்ணு இருந்திருக்கு. பல நாளா நல்லா பேசிட்டு இருந்த நீலம் தேவி திடீர்னு இப்படி பேசாம போனதுனால சாகிலுக்கு கோவம் வந்திருக்கு. கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு நீலம் தேவி சந்தைக்கு போன அந்த நாள் அந்த லேடிய கொடூரமா கொலை பண்ணிரணும்னு பிளான் பண்ணிருக்கான். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக 2022 டிசம்பர் 3ஆம் தேதி நீலம் தேவி தன்னோட மகனோட சந்தைக்கு போறத பார்த்திருக்கான். இப்படி சந்தைக்கு போன நீலம் தேவி ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது தனியா வந்துட்டு இருந்ததுனால அந்த லேடிய வழிமறிச்சு சாகில் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். நீ ஏன் என் கூட பேச மாட்டேங்கிறேன்னு கேட்டுட்டே இருக்கும்போது பக்கத்துல இருந்த புதர்ல மறைஞ்சிருந்த சாகிலோட தம்பி நீலம் தேவியோட தலையிலேயே பலமா அடிச்சிருக்கான். இப்போ சரிஞ்சு கீழே விழுந்த நீலம் தேவியோட மார்பு, கை, கால், முதுகு இப்படின்னு பல இடத்துல கோழி வெட்ட யூஸ் பண்ற அந்த ஷார்ப்பான கத்திய வச்சு கொடூரமா வெட்டி சிதைச்சிருக்கான். கடைசியில நீலம் தேவி கிட்ட எனக்கு கிடைக்காத நீ வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு சாகில் சொன்னதா சொல்லப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது நீலம் தேவி மேல இருந்த மோகத்துலதான் சாகில் இந்த கொடூரமான கொலைய பண்ணிருக்கான். ஆனா கடைசி வர போலீஸ் கிட்ட சாகில் என்ன சொல்லியிருக்கானா, நீலம் தேவி என்கிட்ட அவளோட மகளோட மேரேஜ்க்கு பணத்தை வாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்காததுனாலதான் கோவத்துல கொலை பண்ணுனேன்னு சொல்லியிருக்கான். இந்த கேஸ்ல போலீஸ் மெயினான கில்லர் சாகிலையும் சாகிலோட தம்பி உட்பட அவங்களோட கூட்டாளியையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் வர இந்த கேஸ்ல எந்த ஒரு தீர்ப்பும் கொடுக்கப்படாம கோர்ட்ல விசாரணை நடந்துட்டு தான் இருக்குது. வயசான இந்த காலத்துல அந்த 62 வயசு முதியவர் சாகில் தன்னோட காம இச்சைக்காக பண்ணின இந்த கொலை யாராலையும் மன்னிக்க முடியாத ஒண்ணு. இந்த கேஸ்ல வர்ற சாகில், நீலம் தேவி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.